Hello to all. So இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபுல் சாரீ ஒரு offer sale collections தான். இது Bengal cotton saree with very very affordable challenging offer full saree கலெக்ஷனுங்க. இது பியோர் காட்டன் மெட்டீரியல் அண்ட் மல்மலும் போட்டிருக்கா. வெறும் 250 மட்டும்தான் காஸ்ட்டு. சூப்பரான ஒரு சேல் ஆஃபர் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். குயிக் அண்ட் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ப்ளூ கலர், ப்ளூ ஷேட் இது. ஜஸ்ட் 250 மட்டும்தான். என்ன சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Bengal cotton saree, pure cotton. அது லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. அடுத்தது சூப்பரான ஒரு ப்ளூ ஷேட். இது வந்து பல்லு டிசைன். உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு டாசல்ஸ் கூட நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்காக கொடுத்துருக்கிறது தான். நல்ல ஒரு ப்ளூ ஷேட் இது. எக்ஸாக்ட் சாரியோட கலர். ஸோ பார்டர் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சேலஞ்சிங் offer. இந்த ப்ரைஸிங்க்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணவே முடியாது. இது நெக்ஸ்ட்டு சாரீ ஒரு பிளாக் கலர். அதுலேயே உங்களுக்கு பிளாக் கலர் ஷேட். பல்லு டிசைனில் தான் உங்களுக்கு இந்த மாதிரி கோடு மாதிரி வர்றது. ஸோ உள்ளே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ குயிக் அண்ட் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்கும். இது நெக்ஸ்ட்டு சாரீ. இது வந்து ப்ளூ கலர், எக்ஸாக்ட் இதே ப்ளூ ஷேட். இந்த ஸ்ட்ரைப் டிசைன் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நெக்ஸ்ட் கலர் பிங்க் ஷேட் இது. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் தான். உள்ளே வந்து இந்த மாதிரி டிசைன், பல்லு டிசைனில் தான் இந்த மாதிரி ஸ்ட்ரைப் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அதுலேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளூ. ஸோ இதுக்கப்புறம் இந்த சாரீ வந்து ஸ்டாக் இல்லை. சாரியோட ஃபுல் வியூ. அடுத்தது உங்களுக்கு mulmul cotton கொடுத்துருக்கோம். இதுவுமே சேம் ப்ரைஸிங் தான். பியோர் காட்டன், ரெண்டுமே உங்களுக்கு பியோர் காட்டன் டைப். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சேல் offer. இது next saree, super and beautiful design இது. ஸோ இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டு சாரி ஒரு ஆரஞ்சு கலர், பியோர் மல்மல். கட்டியிருக்கிறதே தெரியாது. ப்ளீட்ஸ்லாம் எடுத்திங்கன்னா அப்படியே நிற்கும். சாஃப்ட் அண்ட் மல்மல்னாலே சாஃப்ட் காட்டன், அந்த மாதிரி காட்டன் மெட்டீரியல் தான். இது வந்து நெக்ஸ்ட்டு சாரி. அதுலேயே உங்களுக்கு மெரூன் காம்பினேஷன், முன்னாடி காட்டியிருந்தோம்ல அதுலேயே வந்து மெரூன் காம்பினேஷன். வெறும் 250 தான். நீங்கள் ஷாப்பில் எடுத்திங்கன்னா கூட உங்களுக்கு இந்த காஸ்ட்டு கிடைக்காது. அடுத்தது ஒரு beautiful saree, super colour combination, சூப்பராக இருக்கும். இந்த டிசைனே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டி டிசைனாக கொடுத்துருப்பாங்க. Thanks for வாட்சிங். என்ன சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. group link கொடுத்துருக்கோம், மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க.